வணக்கம். இன்று அதிகாரம் 35 துறவு. யாதெனின் யாதெனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன். யாதெனின் யாதெனின் எந்த எந்த பொருள்களில் நீங்கியவன் துறந்தவன் நோதல் வருந்துதல் அதனின் அதனின் அந்தந்த பொருள்களின்று இலன் இல்லாதவன். எந்த பொருள் மீதும் ஒருவன் பற்று இல்லாமல் இருக்கின்றானோ அந்த அந்த பொருள்களில் அவனுக்கு துன்பம் ஏதுமில்லை. வேண்டின் உண்டாக துறக்க துறந்த பின் ஈண்டு இயற்பால் பல. வேண்டின் விரும்பினால் உண்டாக உளதாக துறக்க பற்றுக துறந்த பின் துறவு கொண்டால் ஈண்டு இப்பிறப்பில் இயல்பால இயலக்கூடியதாய் பல பல. தன் உயிர் உயிர் நிலையை அடைய விரும்பினால் தன்னை துன்பமடையச் செய்யும் பொருள்களின் மீதுள்ள பற்றுகளை விட்டுவிட வேண்டும். எல்லா பற்றினையும் விட்டுவிடுவது எஞ்சியுள்ள வாழ்நாள் அவர் பெறக்கூடிய நன்மைகள் பல உள்ளன. அடல் வேண்டும் ஐந்தன் புலத்தை விடல் வேண்டும் வேண்டிய எல்லாம் ஒருங்கே. அடல் வேண்டுதல் வேண்டும் வேண்டும் ஐந்தின் ஐந்தினுடைய புலத்தை ஐம்புலன்களை விடல் நீங்குதல் வேண்டும் தரும் வேண்டிய விரும்புபவை எல்லாம் அனைத்தும் ஒருங்கு ஒரு சேர துறவு மேற்கொள்ள வேண்டுமெனில் ஐம்பொறிகளின் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி அவற்றை அடக்கி ஆளும் திண்மையும் ஐம்புலன்களின் துணை நின்ற தொடர்புகள் அனைத்தையும் ஒரு சேர நீக்குதலும் வேண்டும். இயல்பாகும் நோன்பிற்கு ஒன்று இன்மை உடைமை மயலாகும் மற்றும் பெயர்த்து இயல்பு ஆகும் இலக்கணம் ஆகும். நோன்பிற்கு துறந்தவர்களுக்கு ஒன்று ஒரு பொருள் இன்மை இல்லாது உடைமை உடைமை மயலாகும் அறியாமைக்கு ஏதும் ஆம் மற்றும் மேலும் பெயர்த்து போக்குதலால். துறவியின் இயல்பு யாதொரு பொருளையும் உரிமை என்று எண்ணாமல் இருப்பதே. சிறு பொருளையும் தனக்கு என்ன இருத்தல் இருந்தால் கூட அது மயக்க நிலையை உண்டாக்கி மீண்டும் பழைய வாழ்க்கைக்கு கொண்டு சேர்த்துவிடும். மற்றும் தொடர்பாடு எவன் கொல் பிறப்பறுக்கல் உற்றார்க்கு உடம்பு மிகை. மற்றும் மற்றைய தொடர்பாடு தொடர்பு எவன் என்ன பயன் கருதி பிறர் உயிர் வாழ்க்கை அறுக்கல் நீங்குதல் உற்றார்க்கு மேற்கொள்பவர்க்கு உடம்பும் உடம்பும் மிகை அளவின் மீறுதல்.
துறவு வாழ்க்கையின் பிறவி அறுத்தலை மேற்கொண்டோருக்கு தன் உடம்பே வேண்டாத ஒன்றாக இருக்கும்போது மற்ற பொருள்களோடு தொடர்பு வைத்துக் கொள்வது எந்த பயனையும் தராது, அளவின் மீறிய செயலாகும். யான் எனது என்னும் செருக்கறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகும். யான் நான் எனது என்னுடைய என்னும் என்கின்ற செருக்கு ஆணவம் அறுப்பான் நீக்குபவன் வானோர்க்கு விண்ணோர்க்கு உயர்ந்த மேலான உலகம் உலகம் புகும் எய்தும். துறவு மேற்கொண்டவன் இறுதியில் யான் என்றும் அகப்பற்றையும் எனது என்ற புறப்பற்றையும் நீங்கி பற்றுகளினால் உண்டாகும் மனச்செருக்கையும் நீங்கிய நிலையில் மன அமைதி அடையும் வானோர்க்கு மேலாகி உலகத்தை அடைவான். பற்றிவிடா இடும்பைகள் பற்றினை பற்றி விடாதவர்க்கு பற்றி காதல் கூர்ந்து விடாத விடா விடமாட்டா இடும்பைகள் துன்பங்கள் பற்றினை பற்றுகளை பற்றி பற்றி விடாதவர்க்கு நீங்காதவரை. பற்றுகளை நீங்கினால்தான் துறவு கைகூடும். பற்றுகளை உறுதியாக பற்றி கொண்டு இருப்பவர்கள் அப்பற்றினால் வரும் துன்பங்களில் விடாமல் பற்றி கொண்டிருக்கும். எனவே துறவு நிலையை அடைவார்கள், அடைய முடியாது. தலைப்பட்டார் தீரத் துறந்தார் மயங்கி வலைப்பட்டார் மற்றையவர். தலைப்பட்டார் எய்தினார் தீர முற்றும் அற துறந்தார் பற்றினை விட்டவர் மயங்கி அறிவிழந்து வலைப்பட்டார் வலைப்பட்டார் மற்றையவர் பிறர். ஆசைகளை முற்றும் துறந்த துறவி மேற்கொள்பவரே துறவு என்னும் இன்பத்தை அனுபவிக்க இயலும். ஆசைகளை விட்டு ஒழிக்காமல் துறவு மேற்கொண்டவர்கள் துன்ப வலையில் சிக்கி துயரப்படுவர். பற்றற்ற கண்ணே பிறப்பறுக்கும் மற்ற நிலையாமை தானப்படாம் பற்று விருப்பம் மற்ற நீங்கிய கண்ணே பொழுதே பிறப்பு பிறப்பு தன்மை அறுக்கும் நீங்கும் மற்றும் அதனால் பின் நிலையாமை நிலையில்லாத தன்மை காணப்படும் அறியப்படும். துறவியின் மூலம் ஆசையை ஒழித்த பிறகுதான் பிறவி துன்பமாகிய மீண்டும் பிறவாமையை வெல்ல முடியும். இல்லையேல் நிலையில்லாத தன்மை ஆகிய இந்த வாழ்க்கையானது தொடர்ந்து பிறவியை கொடுக்கும், துன்பத்தையும் கொடுக்கும். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. பற்றுக மனத்துக்கொள்க பற்றற்றான் பற்று இல்லாதவனது பற்றினை பற்றப்படுபவனாய் கருதப்பற்றினை அப்பற்றை உபயாயத்தை பற்றுக தொடர்ந்து பிடித்து கொண்டிருக்க பற்று உலகப் பொருட்கள் மீதான பற்று விடற்கு நீங்குவதற்கு. உலகில் உள்ள விருப்பங்கள் அனைத்தையும் விட்டொழிக்க வேண்டுமெனில் துறவு மேற்கொள்வோர் எந்தவித விருப்பமும் இல்லாத இறைமை நெறியின் மீது பற்று கொண்டு அப்பற்றை முழுவதுமாக பற்றி கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.